உங்கள் அப்பா யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. அவர் ஏராளமானவர், அதே நேரத்தில் தாராளமானவர். ஏராளமாக அவர்கிட்ட இருக்கிறதுனால உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அவர் தாராளமாக கொடுக்குறாரே, அங்கே தான் உங்களுக்கு லாபம். எங்கே வச்சிருக்கிறாருங்க ஏராளத்தையும் தாராளத்தையும்? அப்படி வார்த்தைக்குள்ளே வைத்திருக்கிறார். திராட்சரசம் அவர் கையிலேயே மோந்து ஊற்றுனாரு? இல்லைங்க, வார்த்தை சொன்னார். மொண்டு ஊற்று, மோந்துட்டு போ. ஆழத்தில் தள்ளி கொண்டு போய் வலையை போடு, மீனை பிடி. ஏராளம் தாராளம் பெருக்கம் எல்லாம் எங்கோ இல்லை, உங்கள் கை பிடிக்கிற தூரத்தில் இருக்குது, உங்கள் மடியில் இருக்குது, தேவ வார்த்தையாகவே இருக்குது. வார்த்தை இருக்க பிடிங்க. நல்ல சத்தியங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறோம், தேவனுடைய வெளிப்படுத்தலை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எங்கோ இல்லை, உன் மடியில் இருக்குதுப்பா. அந்த தீர்க்கதரிசி இந்த தீர்க்கதரிசி என்னை பார்த்து ஒரு தீர்க்க தரிசனம் உரைச்சிட மாட்டாரா, சொல்லிட மாட்டாரா, அவர் தலையில் கை வச்சு ஜெபிச்சிட மாட்டாருன்னு ஏங்காத. உன் மடியில் கொடுத்துருக்குறேன். அது சுகமாய் உனக்கு மலரும், ஆரோக்கியமாய் மலரும், நீடிய வாழ்வாய் மலரும், ஐஸ்வர்யமாய் மலரும், செல்வமாய் மலரும். என்ன வேணும் ஏன் உனக்கு? எல்லாம் என் வார்த்தைக்குள்ளே வச்சிருக்கிறேன். கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நிறையவே வச்சிருக்கிறேன். இந்த உலகத்தில் இருக்கிற 800 கோடி மக்களும் இந்த வார்த்தையை பிடிச்சி என்கிட்ட இருந்து நன்மை எடுத்தால் கூட எனக்கு குறைவே இருக்காது. அவ்வளோ நிறைவின் தேவன் தான் நான். தேவனை குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இவ்வளோ பிள்ளையை பற்றி வச்சிருக்கிறாரு, இவ்வளோ பிள்ளை கேட்டாலும் அவர் கொடுக்குறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறாரு. எல்லாம் அவருக்குள்ளேருந்து வந்தவங்க தான் அந்த மனுஷன். எல்லாவற்றையும் மனுஷனுக்காக உண்டாக்குனாரு, மனுஷனை தனக்காக உண்டாக்குனார் வேதம் சொல்லுது. அவருக்குள்ளேருந்து ஒரு ஜீவன் ஓடி இவ்வளோ பிள்ளைகளை பெற்றெடுத்துருச்சு. 850 கோடி மக்கள் தொகைன்றாங்க. சொல்கிறாரு, 8500 கோடி மக்கள் தொகை வந்தாலும் அவனுக்கு நான் கொடுக்கறதுக்கு ஏராளமானவர் தான், தாராளமானவர் தான். நான் கொடுப்பேன். என்னை நம்பியா, நீ விசுவாசி, நீ வார்த்தைகளை வாயில வை, இரவும் பகலும் பெரிய லாபங்களை உனக்கு கொண்டு வரும்.